அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நிச்சயமாக அதனை நாம் சக்தி வாய்ந்த இரவிலே இறக்கினோம். சதகல்லாஹுல் அஸீம். யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅத்கும் மௌஇதத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூரி வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். சதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம முக்கியமா பார்க்க போறது நம்ம வாழ்க்கை முழுக்க கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமல், நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி போன ஒரு அமல் தாமா. அதாவது வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் நம்ம உலக ரீதியான அமல்கள் செய்யறோம், மறுமைக்காக தொழுகிறோம், ஓதுறோம், எவ்வளவோ செஞ்சுட்டு இருக்கோமா. இதுல சில அமல்கள் நமக்கு மறுமையில ரொம்ப ரொம்ப கை கொடுக்கக்கூடிய அமல்களாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமல் தான் குர்ஆனை ஓதுறது. குர்ஆனை ஓதுறது என்ன, அந்த குர்ஆனோட விஷயத்துல நிறைய இப்ப வந்து மக்களுக்கு அந்த ஆர்வத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இஸ்லாம் ரீதியாகவும் நிறைய தடைகள் வருதுமா. இஸ்லாமிய மக்கள் ரீதியாவே குழப்பத்தை கொண்டு வந்து போடக்கூடியவங்களும் போடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஷைத்தான் பெரிய வலை விரிச்சு குர்ஆன் ஓதக்கூடிய நேரத்தை அவன் களவாடி கொண்டிருக்கான். ஆரம்ப காலங்கள்ல பெரியவங்க வந்து தினம் ஒரு ஜுசு குர்ஆன் ஓதுறது, காலை மாலை குர்ஆன் ஓதக்கூடிய சப்தங்கள் கேட்ட வீடுகள் எல்லாமே இன்னைக்கு குர்ஆன் ஓதக்கூடிய சப்தங்கள் குறைஞ்சு போய் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பாக்குறோம்.
டிவி வச்சிருக்கோம்ல, டிவி வச்சிருக்கோம்ல, அதனால குரான் நின்று.
பெண்களாவது பரவாயில்ல, அதே போயிடுது. அது பெண்களாவது கொஞ்சம் பரவாயில்லமா, ஆண்கள் விஷயத்துல ரொம்ப அலட்சியமா இருக்கு. அவங்க கிட்ட குர்ஆன் சுத்தமா இல்லாத ஒரு சூழ்நிலை, சம்பாரிச்சு போடக்கூடிய மெஷின்களாக ஆண்கள் உருவாகிவிட்ட ஒரு சூழ்நிலை. இந்த இடத்துல குர்ஆன் ஓதுறதை பத்தி அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டா, தெளிவாக நிறுத்தி நிறுத்தி ரத்திலில் குர்ஆன தர்தீலா ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மின், அதுல எவ்வளவு இயலுமோ அந்த குர்ஆனை நீங்க ஓதுங்க. அல்லாஹு தாலா குர்ஆனை ஓதுறதை பத்தி அல்லாஹ் மறுபடி மறுபடி சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அது மட்டும் இல்லாம குர்ஆன் எப்படிப்பட்டதுன்னு சொல்றான். அதாவது அந்த வந்து நம்முடைய உள்ளத்து நோய்களுக்கெல்லாம் மருந்தாக அல்லாஹ் இறக்கியிருக்கான். முஃமின்களுக்கு அதுல ஷிஃபா இருக்கு, அதுல ரஹ்மத் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இப்படி எவ்வளவு விஷயங்களை சொல்றாமா. யார் இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை புறக்கணிக்கிறாங்களோ அல்லாஹ் எவ்வளவு கோவமா சொல்றான் பாருங்க. ஊசியினுடைய முனையில ஒட்டகம் நுழைஞ்சாலும் சொர்க்கத்துக்குள்ள அவங்க நுழையவே முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். உதாரணம் காட்டி சொல்றான். குர்ஆனுடைய எவர் ஆயத்துக்களை புறக்கணிக்கிறாங்களோ அவங்க ஊசி முனையில ஒட்டகம் நுழைஞ்சாலும் அவங்க ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு இதுல சொர்க்கத்துல நுழையவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். எவர் அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை மறுக்கிறாரோ, அதை புறக்கணிக்கிறாங்களோ அவங்க மறுமை நாள்ல குருடராக எழுப்பப்படுவாங்க.
அப்போ அவங்க கேட்பாங்களா அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் நான் உலகத்துல எனக்கு பார்வை தெரிஞ்சேன்னு கேட்கும் பொழுது, உலகத்துல நீ என்ன அத்தாட்சிகளை என்ன ஆயத்துக்களை நீ புறக்கணிச்ச, இந்த ஒரு இப்ப நான் உன்னை புறக்கணிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கண் தெரியாம எழுப்பப்படுவாங்க. இப்படி பல விதமாக இந்த குர்ஆனை புறக்கணிக்கக்கூடிய மக்களை பற்றி அல்லாஹு தாலா நிறைய இடங்களை சொல்லியிருக்கான். அம்மா குர்ஆன்ல வந்து ஒரு உயிரோட்டம் இருக்கு. அது என்ன தெரியுமா செய்யுமா? சில பேரை வழிகெடுக்கும், சில பேரை நேர்வழி கொடுக்கும், ரெண்டுமே செய்யும். அதனால குர்ஆனோட விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாவும் அணுக வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். மொத்தத்துல குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் சாதாரணமா அர்த்தம் தெரியுதோ இல்லை, ஏன்னா குர்ஆனுடைய ஆயத்தை காட்டியே சில பேர் வழிகெடுக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. அதுல அப்படி இருக்கு, இதுல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அணுகக்கூடிய மக்களுக்குன்னு சில தன்மைகள் வேணும். அதை கொண்டுதான் நம்ம அதுல ஜெயிக்க முடியும். குர்ஆன் வந்து நம்மளுக்கு மறுமை நாள்ல ரெண்டு அமல் மட்டும்தான் அல்லாஹ் கிட்ட பேசுமா. நமக்காக பேச போறது நம்ம நபி, அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்மளுடைய ரெண்டு அமலுக்கு மட்டும் வாய் இருக்கு, அல்லாஹ் கிட்ட அது பேசும். யா அல்லாஹ், இந்த அடியான எனக்கு என்ன இந்த அடியான என்னை வந்து அமுல்படுத்தினா, என்னை பகல் நேரம் பூரா இந்த அடியான் நோன்பு வச்சான், பசிச்சிருந்தான், அல்லாஹ் இந்த அடியானுடைய பாவங்களை மன்னிச்சுக்கோ, நோன்பு பேசும். நோன்புங்கிற அமல் பேசும் அமல். அதே மாதிரி குர்ஆன் என்ன செய்யும்னா, அல்லாஹ் இரவு முழுக்க என்னை ஓதுனா, இந்த அடியான் ஓதுனா, அதனால இந்த அடியானோட பாவங்களை மன்னிச்சுக்கோன்னு அல்லாஹ் கிட்ட பேசக்கூடிய ஒரு அமலாக இருக்குமா. மாஷா அல்லாஹ். குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூறாவும் ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குமா. அப்போ சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு நிறைய பழக்கங்கள் நம்மளை விட்டு போயிடுச்சுமா. அதாவது நம்ம யாசின் ஓதுவாங்க, இரவு சூறாக்கள் ஓதுவாங்க, வழக்கமா ஓதக்கூடிய சூறாக்கள் இதெல்லாம் இன்னைக்கு என்னன்னா அதை மட்டும் ஏன் நீங்க ஓதுறீங்க அப்படின்னு சொன்னா அதையும் சேர்ந்து விடக்கூடிய மக்களாக ஆயிட்டோம். ஒவ்வொரு சூறாக்களுக்குமே நிறைய சிறப்புகள் இருக்குமா. ஒவ்வொரு சூறாக்கள் நம்ம தனிப்பட்ட முறையில ஓதுறதுக்கும் சிறப்புகள் இருக்கு. அதை நம்ம தொழுகையில வழக்கமா நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். தினம் ஓதக்கூடிய பழக்கமும் இருக்குமா. நாம வந்து நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். சூரத்துல் வாக்கியா ஓதுறதுனால இரணத்துல பரக்கத்து ஏற்படும். சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டு நம்மளை பாதுகாக்கும். சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபலக் மறைவாக வரக்கூடிய செய்வினை தீங்குகளை விட்டு நம்மளை பாதுகாக்கும். இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டு நம்ம அமல்ல வச்சிருக்கோமா. எவ்வளவு நம்பிக்கையோட இதை செஞ்சிருக்காங்க அந்த காலகட்டத்துலன்னு சொன்னாமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த அறிவிப்பை சஹாபாக்கள் தங்களுடைய உயிரோட இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் அவ்வளவு தூரம் அதை பாதுகாத்திருக்காங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய காலத்துல ஒரு செய்தி வருதுமா, அந்த அதாவது ஒரு சஹாபியினுடைய மௌத்துடைய நேரம். அப்ப இவங்க போறாங்க. இவங்க போகும் பொழுது அந்த சஹாபியினுடைய பிள்ளைங்க 5 பெண் குழந்தைகள் சரியான வறுமையில இருக்காங்க. இப்ப வறுமையில இருக்கும் பொழுது அப்ப சொல்றாங்க, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வறுமையில இருக்காங்க. போய் பார்த்த உடனே அரசாங்கத்துல இருந்து உங்க பெண் குழந்தைகளுடைய திருமணத்துக்காக நாங்க உதவிகள் கொடுக்கவான்னு கேக்குறாங்க. அவங்க மறுத்துட்டு சொல்றாங்க, இல்ல, என் பெண் குழந்தைகளுக்கு நான் சூரத்துல் வாக்கியாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், அதனால அந்த வாக்கியா சூராவனுடைய பரக்கத் கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கத் செஞ்சிடுவான், எனக்கு உங்களோட உதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையில வஃபாத் ஆயிட்டாங்கம்மா.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, என் கண் பார்க்க அந்த பிள்ளைகள் மிகச் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன். அவங்க நம்பிக்கைக்கு அல்லாஹு தஆலா பலன் கொடுத்துட்டான். இப்படி பலன்களுக்காகவாவது குர்ஆனை அது எடுத்து ஓதக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இப்ப அதுவும் இல்லாம துனியால நல்லா படிச்சா நமக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சிடுவான், ஒரு வேலை கிடைச்சிடும், இப்படி துனியா மேலேயே அதிகமா நம்பிக்கை வச்சதுனால இந்த வகையிலையும் குர்ஆன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போறதுதான் ரொம்ப கவலையான ஒரு விஷயமாக இருக்கு. இப்படியே நம்முடைய நேரங்களை ஃபுல்லா டிவி எடுத்துக்கிருச்சு. நீங்க சொன்ன மாதிரிமா டிவி வந்துருச்சு, நாடகம் வந்துருச்சு, எல்லாம் எடுத்துக்கொண்டுருச்சுமா. அப்ப குர்ஆனுக்கும் நமக்கும் இடையில் உள்ள தொடர்பை மறுபடியும் நினைச்சு பார்க்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா அல்லாஹ் ரமலானை பத்தி சொல்றப்ப குர்ஆனை பிரிச்சு சொல்லவே இல்லம்மா. ரமலானை சொல்லும் பொழுது, லைலத்துல் கத்ர் இரவை சொல்லும் பொழுதும் குர்ஆனத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானை சொல்லும் பொழுதும் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அதுல நேர்வழி இருக்குங்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. இப்ப கண்டிப்பா குர்ஆனை நம்ம யோசிச்சு பார்க்கணும். குர்ஆன் அப்படிங்கிறது நமக்கும் குர்ஆனுக்கும் என்ன தொடர்புன்னு சொன்னா, அம்மா நம்ம இந்த அத்தா அம்மாவையும் நமக்கு விவரம் தெரிஞ்சு நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுலதான் நம்ம இவங்க அத்தா இவங்க அம்மா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது வரைக்கும் நம்ம தெரியாது இல்லம்மா. யார் வளர்த்தாலும் நம்ம அவங்கள அத்தா அம்மான்னு கூப்பிட்டுருப்போம். பெத்த தாய் வளர்க்காம யாராவது நம்மளை வளர்த்திருந்தா அவங்களை நம்ம அத்தா அம்மான்னு கூப்பிட்டுருப்போம். ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பின்னாடிதான் நம்மளை பெத்தவங்க இவங்க அப்படிங்கிற அடையாளம் தெரிஞ்சிச்சு. ஆனா குர்ஆனுக்கும் நமக்குமான உறவு அப்படிப்பட்டது இல்ல. இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கையாக இருந்தாலும் உங்களுக்கு நம்மளை பத்தி சந்தேகம் ஏற்பட்டா குர்ஆன் கிட்ட தான் கேட்கணும். இந்த உலகத்துல எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ்ந்தா நம்ம வந்து எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம், நமக்கு ஏன் இந்த வாழ்க்கை இவ்வளவு வேகமா ஓடிக்கொண்டிருக்குது, கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் விடை குர்ஆன்ல தான் இருக்கு. சரி, இதுக்கப்புறம் எங்க வாழ்க்கை என்ன ஆகும், நாங்க எங்க போக போறோம், நாங்க என்ன செய்ய போறோம், அதுக்குரிய விடையுமே குர்ஆன்ல தான் இருக்கு. மூணுக்கும் விடை குர்ஆன்ல தான்மா இருக்கு மொத்தத்துல. இது எல்லாத்துக்கும் விடை நம்ம வேற எங்கேயுமே போக முடியாது, வேற யார்கிட்டயும் போக முடியாது. எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இறைவனுடைய சொல்லதானே அதுக்கு விடை இருக்கும், அல்லாஹ்வுடைய சொல்லதானே விடை இருக்கும். ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு சுனிதா வில்லியம்ஸ் போய் ரொம்ப ஒன்றும் தூரம்லாம் போகல, இங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் மைல் தூரம் தான் போயிருக்கு. அதுக்கு போயிட்டு வர்றதுக்கே வருவாங்களா வரமாட்டாங்களா, ஒட்டுமொத்த உலகமும் எதிர்பார்த்து எங்க வருவா, வராம போயிடுமோ என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து வந்து சேர்ந்தோன்னே உலகமே கொண்டாடுற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு, கண்ணுல பார்க்க முடியாத அளவுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், சூரியன் ஓடிக்கொண்டிருக்கிறது, சந்திரன் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த அம்மா சொல்லுதாமா, தொட்டிக்குள் விழுவதை போல சூரியன் அப்படியே இறங்குற மாதிரி இருக்கு, தொட்டிக்குள்ள விழுகிற மாதிரி இருக்குது. அவங்க பார்த்துதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பாக்குறப்போ இது எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய திறமை எவ்வளவு பெருசு. அப்பேற்பட்ட அல்லாஹ் மனித குலத்தோட பேசியிருக்கானா அந்த குர்ஆனை நாம எப்படி எடுத்துக்கணும்? சரி, நம்ம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம யாரு? குர்ஆன்ட்ட தான் கேட்கணுமா? குர்ஆன் சொல்லுதுமா நமக்கு, இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் எல்லாம் சத்தியம் வாங்கியிருக்கேன். நானு அல்லாஹ் சொல்றான், அலம் அஹது இலைக்கும் யா பனி ஆதம் அல்லா தஅபுது ஷைத்தான், ஆதமுடைய மக்களே உங்கள்கிட்ட நான் ஷைத்தானுக்கு வழிபடாதீங்கன்னு சத்தியம் வாங்கலையான்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான்.
அதே மாதிரி இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னா. உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கும் எனக்கும் ஒரு வியாபாரம் நடந்து முடிஞ்சிருச்சு, நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்க, சொர்க்கம் எனக்கு வேணும் யா அல்லாஹ், எனக்கு உலகத்துல நீ கொடுக்கக்கூடிய எல்லாத்தையும் உன்கிட்ட வித்துட்டேன்னு வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்கோன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இன்னா அரத்தல் அமானத அல சமாவாதி வல் அர்லி வல் ஜிபாலி ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா வ அஷ்ஃபக்ன மின்ஹா வ ஹமலஹல் இன்சான். இப்படி உலக வாழ்க்கையில ஒரு டெஸ்ட் வைக்க போறேன், நீங்க போறீங்களா அப்படின்னு அல்லாஹ் வானத்தை பார்த்து கேட்டானா, மலைகளை பார்த்து கேட்டானா, பூமியை பார்த்து கேட்டானா? அதெல்லாம் எங்களால முடியாது அல்லாஹ், நாங்க பயந்துட்டு அது மறுத்துடுச்சு. ஆனா நாமெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். மொத்தத்துல இந்த உலகத்துக்கு ஏன் வந்திருக்கோம், என்ன ஏத்துக்கிட்டு வந்திருக்கோங்கிறது தெரிஞ்சுக்கணும்னாலும் குர்ஆனுக்கு தான் போகணும். சரி, இந்த உலகத்துக்குள்ள வந்துட்டோம், எது ஹலால் எது ஹராம், எப்படி வாழலாம் எப்படி வாழக்கூடாது, எல்லா விஷயமும் எங்க இருந்தா நம்ம தெரிஞ்சு கொள்ள போறோம்? குர்ஆன்ல தான் தெரிஞ்சு கொள்ள போறோமா? ஹலிஃபா ஹாரூன் ரஷீதுடைய அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளை மேல அவருக்கு ரொம்ப பிரியம்மா. அவர் என்ன செய்யறாரு, ஒரு நாள் மனைவி கிட்ட சொல்றாரு, என் பிள்ளைக்கு இந்த உலகத்தவே நான் சீதனமா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே மனைவி சிரிக்கிறாங்க, எல்லா அத்தாவும் இப்படிதான் சொல்லுவாங்க, உலகத்தையே சீதனமா கொடுக்க உங்களால முடியுமாக்கும் அப்படின்னு கேட்டுறாங்க. அப்படி இந்த உலகத்தையே சீதனமா நான் கொடுக்கலன்னு சொன்னா அல்லாஹ் மீது ஆணையாய் தலாக் ஆயிடுவேன் அப்படின்ட்டார், முத்தலாக் ஆயிடுவேன்ட்டார். பிள்ளை கல்யாண பருவம் வருது. அப்ப ஆலிம்கள்ட்ட விசாரிக்கிறாங்க, நீங்க அல்லாஹ் மீது ஆணையிட்டு இருக்கீங்க, முத்தலாக்குங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டீங்க, ஒட்டுமொத்த உலகத்தையும் உங்க பிள்ளைக்கு சீதனம் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கல, உங்க மனைவி தலாக் ஆயிடுவாங்க. மனைவி தலாக்கு விட மனசு வரல, மனைவி தலாக்கு விட மனசு வரல. அப்போ என்ன பண்றாங்க, ஒவ்வொரு அறிஞரா கூப்பிட்டு கேட்கிறாங்க. அப்போ வந்து அந்த காலகட்டத்துல இருந்த மிகப்பெரிய அறிஞர் வந்து சொல்றாங்க, நீங்க கல்யாண சீதன பொருளா குரானை வச்சிருங்க. அப்போ இவங்க சொல்றாங்க எல்லாரும், அது எப்படி குரானை வச்சான்னு? குரான்ல அல்லாஹ் சொல்றான், வலா ரத்பியும் வலா யாபிசின் இல்லா ஃபி கிதாபின் முபீன், பசுமையானதும் உலர்ந்ததுமான எதுவுமே இந்த குரான்ல இல்லாம இல்லைன்னு சொல்லிட்டான். உலகத்தை ரெண்டா பிரிக்க முடியும், பசுமை உலர்ந்தது, உயிருள்ளது உயிரற்றதுன்னு சொல்லிட்டு அது எல்லாமே குரானுக்குள்ள இருக்குன்னு அல்லாஹ் சொல்றதுனால கண்டிப்பா இந்த குரானை வச்சாலே ஒட்டுமொத்த உலகமும் கிடைச்ச மாதிரிதான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹான் அவங்க கேட்ப சரின்னு குரானை வச்சு அந்த நல்ல முறையில கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாங்க. இப்ப மொத்தத்துல குரானுக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்குதுமா. குரான் ஒரு அற்புதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ அற்புதங்கள் நிகழ்த்தினாங்க. ஆனா அவங்க சொன்னாங்க, நான் எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள்லேயே மிகச் சிறந்த அற்புதம் குரான் தான், குரான் தான் அற்புதம். ஆனா அந்த அற்புதத்தை நாம இன்னைக்கு லேசா நினைச்சிட்டு நம்ம வந்து அதை வந்து தள்ளி போறோமே அப்படிங்கிறதான் மிக மிக கவலையான ஒரு விஷயமா. சரி, இந்த உலகத்தை விட்டு மறுமை நாள்ல எப்படி இருக்க போறோம்? சக்கராத்துடைய ஹால்ல ஆரம்பிச்சு எப்படி மலக்குல் மௌத் வருவாங்க, உக்கி லபிக்கும் சும்மை உக்கி லபிக்கும் மலக்குல் மௌத்தில் மலக்குல் மௌத்தில்லதி உக்கி லபிக்கும், நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட மலக்குல் மௌத் வந்து எப்படி நம்ம கிட்ட உயிரை வாங்க போறாங்கிறத ஆரம்பிச்சு எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் உள்ள வாழ்க்கை, மன்னரை வாழ்க்கை, மறுமை நாளுடைய கேள்வி கணக்கு எல்லாமே குரானுக்குள்ளதான் இருக்குமா. நம்ம எங்க போக போறோம், எப்படி நிக்க போறோம், அல்லாஹ் கிட்ட என்ன பதில் சொல்ல போறோம், நரகம் எப்படி இருக்கும், சொர்க்கம் எப்படி இருக்கும், எதையுமே எனக்கு தெரியாதியா அல்லாஹ் அப்படின்னு சொல்றதுக்கு வழியே இல்லாம குரான்ல இருக்கு. இப்ப நமக்கு என்ன பிரச்சனை, அல்லாஹ் வந்து தமிழ்ல குரான் இறக்கியிருந்தா எங்களுக்கு ஈஸியா இருந்திருக்குமே, எங்களுக்கு வந்து அரபியில அல்லாஹ் இறக்குனதுனாலதானே நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். உண்மையிலே தமிழ்ல குரான் இறக்குனாலும் நமக்கு இதை விட பெரிய பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஏன்னா தமிழ்ல ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புக் எடுத்து படிச்சோம் நம்மள யாராலையும் படிக்க முடியாது.
தமிழ் மிக பழமையான மொழி. ஆனா எழுத்து வடிவம் மாறிக்கிட்டே இப்போ உள்ள பிள்ளைகள்கிட்ட எடுத்து நீங்க பழைய காலத்துல வந்து இந்த சைத்தூன் கிசா அது இதுன்னு படிப்பாங்க இல்லம்மா பெரியவங்க, அதை கொடுத்து படிக்க சொல்லுங்க, படிக்க முடியாது, புரியாதுன்றுவாங்க அவங்க. அது வந்து வசன நடையில இருக்கும், நாடக தமிழ் மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி உள்ளது நம்ம செய்யுள்ள படிக்கிறோமா இல்லையாம்மா? செய்யுள்ள படிக்கிறோமா இல்லையா? என்ன புரியும் நமக்கு? அதுக்கு 1008 அருஞ்சல் பொருள், ஒரு குறளை படிக்கிறதுக்கு 4 அருஞ்சல் பொருள், 10 அருஞ்சல் பொருள் வேணும். இல்லாட்டி நமக்கு படிக்க முடியாது. அப்போ நம்மளுடைய அரபி மொழி அப்படிங்கிறது அல்லாஹ் வந்து மனிதனோட பேசுறதுக்கு தேர்ந்தெடுத்த அந்த மொழியை அல்லாஹ் வளர்க்கறது. எஸ்ஸரனாகு பிலிசானிக லஅல்லஹும் யதக்கரூன்னு சொல்றான். நீங்கள் புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அரபி மொழியில படிச்சேன்னு சொல்லி சொல்றான் அல்லாஹ். இதுவரைக்கும் எந்த மாற்றமும் இல்லாத ஒரு மொழியாக அரபி மொழி இருக்கு. அப்ப நாம முதல்ல அல்லாஹ் அது ஈஸின்னு சொல்றான்னா அதை ஈஸின்னு நம்ம முதல்ல விளங்கணும் இன்ஷா அல்லாஹ். அதை நம்ம விளங்குறது இல்லை. அம்மாடி எங்களாலாம் அதெல்லாம் முடியாது Aalima, ஒரு சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மட்டுமாவது பொருள் தெரிஞ்சுக்கோங்கம்மா. தினம் அல்லாஹ் கிட்ட பேசுறீங்க குரான்ல, அல்லாஹ்ட்ட தானே பேசுறோம், சொல்லி சொல்லி பேசுறோம். அதுல என்ன அல்லாஹ் சொல்றான்னு சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மட்டுமாவது தயவு செஞ்சு பொருள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து குரானுடைய திறப்பு. ஃபதஹனா திறந்தான், குரானுடைய திறப்பு அதுதான். அதுதான் கேள்வி. ஒட்டுமொத்த குரானும் பதிலாக இருக்கு. அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா நீங்க நமக்கு புரியுதோ இல்லையோ நம்மளோட அல்லாஹ் பேச ஆரம்பிச்சிடுறாமா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் அல்லாஹ் சொல்லுவானா. அர் ரஹ்மானி ரஹீம், அடியான் என்னை புரிந்து கொண்டான். மாலிகி யௌமித்தீன், அடியான் என்னுடைய பதவியை உணர்ந்து கொண்டான். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், அடியான் என்னை சரணடைந்து விட்டான். அடியான் சரணடைந்து விட்டான் அல்லாஹ் சொல்றானா. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியா அல்லாஹ், நீ வந்து உன் யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவங்க வழியை காட்டு. நான் வந்து யார் மேல பிரியமா இருக்கணும் அவங்க வழியை எனக்கு காட்டிடாத. யாருக்கு மேல நீ கோபப்பட்டியோ, யார் வழி தவறி போனாங்களோ அவங்க வழியை எனக்கு காட்டிடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாட்ட எப்ப கேட்கிறோமோ அப்பவே அல்லாஹ் நான் கேட்டதை கொடுத்துட்டேங்கிறாங்க. நமக்கு புரியுதோ இல்லையோ நம்மளோட அல்லாஹ் பேசிட்டு இருக்கான். ஆனா அதை புரிந்து கொள்வதற்கான முயற்சி நம்ம கிட்ட வேணும். குரான் சார்ந்த முயற்சி வேணுமா. முயற்சி இல்லாம சும்மா புரியாம நம்ம ஓதுனாலும் நமக்கு நன்மை கிடைச்சிட்டே தான் இருக்குமா. அலிஃப்லாம் மீன் ஓதிட்டாலும் நமக்கு 30 நன்மை நமக்கு அல்லாஹ் எழுதிடுறான். 30 நன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 30 நன்மை நமக்கு எழுதியாச்சு. அலிஃப்லாம் மீன் ஓதிட்டா 30 நன்மை நமக்கு எழுதியாச்சு. புரியாம ஓதுறப்ப இவ்வளவு நன்மைன்னு சொன்னா அதை புரிஞ்சு ஓதுனா எவ்வளவு நன்மைகள் நமக்கு அதுல கிடைக்கும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதுல நிறைய அற்புதங்களை உணர முடியும். விஞ்ஞான ரீதியான ஆதாரங்கள், எல்லா விதமான விஷயங்களும் அதுல இருக்கு. மனசுக்கு அமைதி இருக்கு, மனநோய்களுக்கு மருந்து இருக்கு, வாழக்கூடிய வழிமுறை இருக்குது, எப்படி வாழக்கூடாதுங்கிற எச்சரிக்கைகள் இருக்கு, எங்கிருந்து வந்தோங்கிற விளக்கம் இருக்கு, எதுக்காக வந்திருக்கோங்கிற விளக்கம் இருக்கு, எங்க போக போறோங்கிறதுக்கான விளக்கம் இருக்கு. அதுல இல்லாத விஷயங்கள் எதுவுமே கிடையாதுமா. அப்படிப்பட்ட அற்புதமான குர்ஆனோடு நெருங்கிய ஒரு வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் அந்த ரமலான்
பரக்கத் கொண்டு அல்லாஹ் நமக்கு தந்த.